அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சிவபெருமானின் அருளால் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாத பௌர்ணமிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை தடைப்பட்ட ஒரு சுபகாரியம் நடக்க இருக்குதுங்க. மேலும் சிவனின் அருளால் அடுத்து வருகின்ற 15 நாட்களும் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, இந்த நேரத்தில் எந்த மாதிரி ஒரு விரதத்தை கடைபிடித்தா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு பரிகாரமாக இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் எந்த மாதிரியான விஷயங்களை மேஷராசி நண்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் தெரிந்து கொள்ள கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ராசி சக்கரத்துல முதலாவதாக வரக்கூடிய மேஷராசி நண்பர்களே, நீங்க நற்பலங்கள் அதிக நிறைந்த நபர்களாக இருப்பீங்க. உங்க ராசியினுடைய சின்னமாக பார்த்தீங்கன்னா கிடாய் ஆடாக இருக்குதுங்க. உங்க நவகிரகங்கள்ல அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா போர் கிரகம்னு சொல்லலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானின் அம்சம் நிறைந்தவராக இருப்பதால நீங்க பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே தைரியத்தையும் வீர நிறைந்தவராக தான் இருப்பீங்க. உஷ்ண உடலை பெற்றவங்களாக இருப்பதால அடிக்கடி பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் உங்க வாழ்க்கையில பல யோகங்கள் நற்பலங்கள் தொடர்ந்து பெற வேண்டும் நினைத்தீங்கன்னா முதல்ல இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை வாழ்நாள் முழுவதும் செய்து வாருங்க. அதற்கான நற்பலன் உண்டுங்க. உங்க செவ்வாய் நவகிரக அம்சத்தை நிறைந்த முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் படிப்படியாக குறையுங்க. இந்த ஆண்டு மார்கழி மாத பௌர்ணமி பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜனவரி 2ஆம் தேதி 2026 வெள்ளிக்கிழமை மாலை முதல் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை முழுவதுமே பௌர்ணமி தினமாக அமைந்திருக்கு. இந்த நாளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலை எழுந்து குளித்துட்டு சுத்தமான ஆடை அணிந்து கொண்டு முழு நாளும் பக்தி உணர்வோடு விரதம் இருந்து பால் இல்லைன்னா பழம் மட்டும் எடுத்து விரதம் இருக்கலாங்க. அதே போல் இந்த நாள் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உரிய மாதத்தில் அமைந்திருப்பதால் விஷ்ணு சகஸ்ர நாமத்தையும் லலிதா சகஸ்ர நாமத்தையும் பாராயணம் செய்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அருள் நிச்சயம் உண்டு. அதே போல் இந்த நாளில் தவறாமல் மாலை நேரத்தில் சந்திரன் உதயமானதும் பௌர்ணமி நிலவை தரிசித்துட்டு தண்ணீர் கொடுத்து வணங்கிய பின் விரதத்தை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். மேலும் அன்னதானம் இட்டிங்கன்னா சிறப்பான பலன் உண்டுங்க. இந்த நாளில் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தந்தா நிச்சயம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய அருளோடு லட்சுமி கடாட்சம் உண்டாகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரை தடைப்பட்ட ஒரு சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொன்னோம். அப்படிப்பட்ட சுபகாரியம் நடக்க நீங்கள் சின்ன ஒரு பரிகாரத்தை செய்தால் இன்னும் அதற்கான பலன் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாக கிடைக்குங்க. இந்த திருவாதிரை விரதம் தாங்க மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தினால சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஆனந்தம் தாண்டம் கொண்டாடக்கூடிய நோன்பாக அமைந்திருக்கு.
இந்த நாளா சுமங்கலி பெண்கள் கணவர் நீண்ட ஆயுளுக்காகவும் கன்னி பெண்கள் நல்ல பணவருக்காகவும் இந்த விரதத்தை மேற்கொண்டு வழிபட்டா நிச்சயம் உங்களுக்கு இருந்த தடைப்பட்ட காரியம் பார்த்தீங்கன்னா தடையில்லாம நடந்துடுங்க. சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவருடைய நலனத்தையும் நீண்ட ஆயுளுக்காக இந்த விரதம் இருந்து வழிபடலாம். மேலும் கன்னி பெண்களும் இந்த நாளை விரதம் இருந்தா உங்களுக்கு மனம் பிடித்த கணவர் அமைவார். இந்த நாளை பார்த்தீங்கன்னா சிதம்பர நடராஜ கோவிலில் ஆருத்ரா தரிசனம் விரதத்தின் முக்கிய நிகழ்வாக சொல்லுவாங்க. இந்த நாள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு அதிகாலையில் எழுந்து நீராடிட்டு உணவு உண்ணாம விரதத்தை தொடங்கிடுங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடிட்டு நெய் விளக்கேற்றி சிவ துதிகளை ஓதி சந்திரனை பார்த்த பின்பு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். தவறாம இந்த நாளில் சிவபெருமானுக்காக பார்த்தீங்கன்னா திருவாதிரை களி கொழுக்கட்டை செய்து நெய்வேத்தியமாக படைப்பட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகி பார்த்தீங்கன்னா நிச்சய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பும் உண்டாகும். தொடர்ந்து இந்த மேஷராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற 15 நாட்களும் கிரக நிலையின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு பார்க்கலாங்க. எங்க இருந்தாலும் சரி எதுலுமே முதலிடத்தை பிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய மேஷராசி நண்பர்களுக்கு எதையும் வித்தியாசமாக செய்து முடிக்கக்கூடிய நபராக இருப்பதால உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டுல சந்திரன் நிற்கும் போது இந்த பார்த்தீங்கன்னா 15 நாட்களும் குடும்பத்துல சந்தோஷம் இனி அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க. இங்கிதமாக பேசி சில காரியங்களை முடித்து காட்டுவீங்க. குடும்பத்துல உங்க கை இனி ஓங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரபலங்கள் வேற்றுமொழி பேசுபவர்கள் மூலம் ஆதாயம் உண்டுங்க. மேலும் 11/1/2026 முதல் 31/5/2026 வரையுமே குரு பகவான் உங்க ராசிக்கு மூணாம் வீட்டில் நிற்பதால குடும்பத்தினருடன் விட்டு கொடுத்து போகவும் யாருக்காகவும் சாட்சி கையில் எடுத்ததும் விடவும் இந்த நேரத்தில் வேண்டாம். மேலும் குரு பகவான் உங்க ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு செல்வதால சேமிப்புகள் கரையலாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வழியை பாருங்க. புது வீடு மாறுவீங்க. தம்பதிக்குள்ள விட்டு கொடுத்து போவது இப்போதைக்கு நல்லது. மேலும் 14/10/2026 முதல் 13/12/2026 வரையுமே குரு பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கு செல்வதால சொந்த வீடு, உயர்தர வாகன அமைப்புன்னு வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. நான் அடுத்து வருகின்ற 15 நாட்களும் இருந்து வந்த வேதனைகள் அனைத்தும் நீங்கிடுங்க. உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்து பிரச்சனை முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசாங்க காரியங்களை இருந்து வந்த தடைகளும் நீங்கிடுங்க. புத்தி சாதுரியம் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல உயர்வுகள் உண்டாகும். பணியாளர்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டு. அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்க போகுது. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா எளிதாக பணிகளை செய்து முடிக்க போறீங்க. செயல்திறன் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து அதற்கான பாராட்டும் உண்டு. குடும்பத்தில் இருப்பவங்க ஏதாவது குறை சொல்லியபடி தான் இருப்பாங்க. அதே மனதில் எடுத்துக்காதீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது ரொம்ப நல்லது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து தேவையான பணிகளை கவனிக்க வேண்டும். பெண்களுக்கு புத்தி சாதுரியமோ அதிகரிக்க போகுது. பயணங்கள் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா தங்கள் பொருட்களை பத்திரமாக வைத்துக்கோங்க. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு திடீர் கோபங்கள் உண்டாகலாம். நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தால எதையும் சமாளிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு எடுப்பது நல்லது. தெளிவான சிந்தனை தோன்றுங்க. எந்த காரியத்தையும் செய்ய முன்னாடி ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. அரசியல் துறையில் இருந்தீங்கன்னா சாமர்த்தியமான செயலை கண்டு மற்றவங்க ஆச்சரியப்பட போறாங்க. முக்கிய நபர்களுடைய அந்தஸ்துல உயர்ந்தவர்களுடைய நட்பு இந்த நேரத்தில் உண்டு. அதனால கௌரவம் இனி அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் உங்களுக்கான மகிழ்ச்சியை தருங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகலாம். அதனால நன்மை உண்டு. மேலும் மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த தடைகள் நீங்க போகுது. திறமை இந்த நேரத்துல வெளிப்படும். ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு உறவு ஏற்படுங்க. பெற்றோர்கள் ஆதரவாக இந்த நேரத்துல உங்களுக்கு இருப்பாங்க. மேலும் எதிலும் கவனமாக இருங்க. காரியங்களை தடை தாமதம் உண்டாகலாம். இருந்தாலும் தலையிடாம ஒதுங்கி செல்வது நல்லது. மற்றவங்க வழியை வந்து உங்களை இழுப்பாங்க. ஆனாலும் நீங்க கண்டுக்கூடாது. வாகனங்களை செல்லும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் தொழில் வியாபாரம் மந்தமாக இருக்கலாம். பழைய பாக்குகள் வசூலிப்பதிலும் தாமதம் உண்டாகலாம். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா வீண் அலைச்சலும் வேலைப்பளுவும் உண்டாகலாம். மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து செல்லுங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியதாக கூட இருக்கும். குடும்பத்திற்காக நீங்க கூடுதலாக உழைக்க வேண்டிய அமையும். மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு எதிலுமே ஈடுபடுவதை தவிர்த்துக்கோங்க. பண தேவை உண்டாகலாம். தொடர்ந்து நீங்க சனிக்கிழமைனால விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வணங்கி வர துன்பமோ தொல்லையும் நீங்கிடும். மனோ தைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அலைச்சல் அதிகரிக்கலாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்க போகுது. அனுகூலமான காலகட்டமாகவும் இருக்கும். திட்டமிட்டு காரியத்தை செய்து முடித்து அதில் வெற்றியும் பெறுவீங்க. தூக்கமின்மையால் தொந்தரவுகள் உண்டாகலாம். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டு. வியாபார ரீதியாக ஏற்றத்தையும் பெறுவீங்க. உத்தியோகத்தில் அனுகூலமான பலனும் உண்டு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். இழந்த பெருமைகளை மீண்டும் மீட்டெடுப்பீங்க. தெய்வ வழிபாடுகள், மகான்கள் வழிபாடுகள் பற்றின உதவியாக அமையும். தெய்வ வழிபாடு, மகான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இதுவரை உங்களுக்கு தடைப்பட்டு கொண்டு வந்த இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக இனி மாறும். உத்தியோகம், வியாபாரம்னு அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்கன்னா யோகம் நிறைந்த மாதமாக அமைய போகுது. அடுத்த 15 நாட்களும் பெரும் செல்வத்தை சேர்க்கக்கூடிய யோகம் உண்டு. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா இருந்து வந்த பலவிதமான சிக்கல்கள் தற்போது தீர்ந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரும் தொழிலதிபர்கள், பெரும் வியாபாரிகளுடன் தொடர்புகள் ஏற்பட்டு உங்களுடைய நம்பி அவங்க எல்லா பொறுப்புகளையும் பார்த்தீங்கன்னா கொடுப்பதும் உங்கள் ஆலோசனை கேட்கக்கூடிய சூழலும் உண்டாகுங்க.
தொடர்ந்து அடுத்த 15 நாட்களும் கிரகநிலை பொறுத்து எப்படி அமைய போகுது, உங்களுக்கான சுப காரியத்தில் இருந்த தடைகள் நிச்சயம் விலகிடுங்க. நிச்சயம் சிவபெருமானை நினைத்து இந்த 15 நாட்களும் மனதார ஓம் நமச்சிவாயை போற்றி எனும் மந்திரத்தை 108 முறை எழுதி நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வைத்தா அடுத்த 15 நாட்களில் நிறைவேறுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஓம் நமச்சிவாயின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.